எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை ஐந்திரியம், பின்பு வைத்திருதி நாமயோகம். இன்றைய கரணம் வணிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம் நட்சத்திரம் இரண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். மீனம் பிளஸ் மேஷத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், சூரியன், கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இன்றைய நாளில் சனீஸ்வர பகவானுக்கு பூஜை செய்வது உகந்தது. மழை வருகின்ற காலங்களில் இதுவும் ஒன்று. அதீத மழை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இந்த நாளில் உண்டு. அதே போல சனீஸ்வர பகவானுக்கு பூஜைகள் செய்வது இந்த நாளில் ஏற்புடையதாக இருக்கும். அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, சனி தசா நடக்கின்றவர்கள் இன்றைக்கு நடக்கின்ற சனீஸ்வரர் பூஜையில் கலந்து கொள்வது மெத்த சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா?
மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப பொறுமை நிதானம் கடைபிடிச்சு வெற்றியை மட்டுமே குறிக்கோளா செயல்படணும். படிப்புலையும் சரி, வேலையிலும் சரி, வண்டி வாகன போக்குவரத்திலும் சரி, கவனம் கவனம் கவனம். கிடைக்கும். நீங்க நினைச்சது நடக்கும். அதனால இந்த நாள்ல எல்லாவித முயற்சியும் பெற்று மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்வதால் இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஆதாயமான நாளாக இருந்த போதிலும் சற்று கவனம், எச்சரிக்கை, நிதானம் இருந்தால் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்த போதிலுமே வந்து பாத்தீங்கன்னா பிறர் நலம் காப்பதை விட நம் நலம் காப்பதுதான் சிறந்தது. மற்றவங்களுக்கு வேணுன்றதை செய்யறதை விடவும் உங்களுக்கான விஷயங்களை ஏற்படுத்தி பார்த்து செஞ்சீங்கன்னா நீங்க நலமுடன் வாழ இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டில் தற்போது இருக்கின்ற கிரக நிலவரங்கள் உங்களை ஒரு பக்தி நெறிக்கு ஆளுமைப்படுத்தும். ஏற்கனவே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போல இப்பயாவது போலாமா அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டோட போய் அந்த ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். சிறந்த ஒரு உற்சாகமான நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். தடை தாமதங்களை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. போட்டி பந்தயங்கள்ல வந்து அடி திம்சம் பண்ணி ஜெயிச்சுக்கிட்டே வருவீங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஏகோபித்த ஆதரவை பெருகி தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், கேளிக்கைகளில் கொண்டாடுவது, கொண்டாடி மகிழ்வது, இது போன்ற வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான அமைப்புகள் உங்களுக்கு நடைபெற காத்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கையை மாற்றி போடுகின்ற செயல்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையை மாற்றி கொடுத்துன்னா புதிதாக வண்டி வாகனம், புதிதாக பொருள் சேர்க்கை, நீண்ட நாள்களாக சர்ச்சையில் இருந்த விஷயங்கள், பிள்ளைகள் வகையில் மன கஷ்டங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. பிள்ளைகளே படிக்காம இருக்கிறவங்களாம் இப்ப படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு விருச்சகத்துக்கு ஒரு நல்ல டைமிங் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கு இன்றைய நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்து மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள், வெற்றிகரமான நாளும் கூட. ஆனா ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். வெளிவட்டார பழக்க வழக்கம், மனைவி வழியில் வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. படிக்கின்ற மாணவர்கள் வந்து பொருளை மறந்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால கவனமா படிச்சு உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு வெற்றிகரமான நாளாக இருந்தாலும் எப்பொழுதும் மனம் உங்களிடம் இருக்காது. மனம் குழப்பத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அதுவும் இந்த நாள்ல வந்து நீங்க என்ன செய்யறீங்கன்னே தெரியாம செய்வீங்க. அதான் பெரிய பிரச்சனை. இதுல இதுல எல்லாருமே அடக்கம். ஐந்து வயது குழந்தை முதல் ஐம்பது வயது ஞானிகள் வரையில் இந்த மகர ராசியில கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே அதுல இருந்து வெளிவர முடியாது. ஒரு விஷயத்தை விட்டா வெற்றி பெறலாம், ஆனா அதை விட மாட்டாங்க. உங்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எது தேவையோ அதை வைத்துக்கொண்டு மீதியை கீழே இறக்கி வைத்து விட்டால் உங்களுடைய பாரம் குறையும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். பயம் நீங்கி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. கவனமுடன் பயணம் செய்யுங்கள். வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டத்தை அனுபவியுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்று மட்டுமே, உங்களுடைய தெய்வீக அனுகூலக பலத்தை அதிகரிப்பதனால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அதுவும் இல்லாம இன்னைக்கு சனீஸ்வரரோட பிறந்த நாளும் கூட, இன்னைக்கு போய் அவருக்கு வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஏற்றம். சனீஸ்வர பகவான் வழிபாடு யார் பண்ணலாம்? கும்பம், மீனம், மேஷம் இந்த மூன்று நபர்களும் செய்யும் போது வாழ்வில் என்ன எண்ணற்ற தடைகளை கடந்து வெற்றிகளை பெற முடியும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.